அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மே மாதத்தின் 23ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக வைகாசி மாதத்திற்குண்டான தேய்பிறை ஏகாதசி திதியானது இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த ஏகாதசி திதியை நம்ம வருத்தினி ஏகாதசி அப்படின்னு வந்து சொல்லுவோம். நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களையும், அது வந்து நோய் நொடியாகட்டும், பண வரவில் ஏதாவது கஷ்டங்கள் இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போதாகட்டும், அது எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது இந்த வருத்தினி ஏகாதசி அப்படிங்கிறதுக்கு வந்து உண்டு. ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய ரெண்டு விதமான ஏகாதசியுமே சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாம். வளர்ப்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி ரெண்டையுமே. அதுவும் இந்த வெள்ளிக்கிழமை நாளில் வருது இல்லையா, இந்த வெள்ளிக்கிழமை நாளில் வரக்கூடிய இந்த சுக்கிரவார ஏகாதசி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்தியது அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் இந்த நாளில் நமக்கு அதிகப்படியான பணவரவை ஈர்த்து தரக்கூடிய 5 5 அப்படிங்கிற எண்ணுக்கான போற்றலும் இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி தேதியானது 23. இதனுடைய கூட்டுத்தொகை 2ஐயும் 3ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 5ங்கிற நம்பர் கிடைக்கும். அடுத்தது இது வந்து மே மாதமாக இருக்கிறதுனால இதுவும் வந்து 5வது மாதம், அப்போ 5 5ங்கிற எண் வந்து கிடைக்குது. அடுத்தது 9 9 அப்படிங்கிற எண்ணும் வந்து இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வைகாசி மாதத்தின் 9ஆம் தேதி. அடுத்தது இந்த வருஷத்தின் கூட்டுத்தொகைன்னு பார்க்கும்போது 9 9 அப்படிங்கிறது ஒரு பர்ஃபெக்ஷன், முழுமை அப்படிங்கிறது வந்து குறிக்கும். நிறைய ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே பார்த்திங்கன்னா இந்த 9 அப்படிங்கிற எண்ணோட தான் இணைக்கப்பெற்றிருக்கும். சக்தி வாய்ந்த இந்த நாளில் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான மந்திரம் குறித்து ஏற்கனவே நேற்று இரவே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. அந்த மந்திரத்தை காலையில் வெறும் வயிற்றில் சொன்னாலும் சரி, இல்லை இன்றைய நாள் முடியறதுக்குள்ளே எப்போ உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ சொன்னீங்கன்னாலும் சரி, அபரிமிதமான செல்வ செழிப்பு ஏற்படுறதை யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னே சொல்லலாம். டைம் கிடைக்கும்போது பார்த்து அந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். அதே போல் இந்த நாளில் குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம்னு ஒன்று வந்து போட்டிருப்பாங்க. அதே பதிவிலேயே இன்று ஏற்ற வேண்டிய விசேஷமான சூட்சமமான ஒரு தீப முறை குறித்தும் சொல்லியிருந்தேன். அந்த தீபம் ஏற்றுவதன் மூலமாகவும் வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டம் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து உண்டாகும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட தண்ணீர் வந்து நமக்கு தேவைப்படுது. அந்த தண்ணீரை நம்ம ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 3 பொருட்கள் வந்து நமக்கு முக்கியமாக தேவைப்படுது. அந்த 3 பொருளும் ஆல்ரெடி உங்களுடைய வீட்டில் இருந்துச்சு அப்படின்னாவே நீங்கள் அதிர்ஷ்டசாலின்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா அந்த 3மே இருந்துச்சுன்னா உடனடியாகவே நம்ம அந்த தண்ணீரை வந்து ரெடி பண்ணிடலாம். அதை நம்ம தெளித்து நம்மளுடைய வீட்டில் இருக்கிற அந்த வறுமை நிலையை ஏற்படுத்தக்கூடிய அந்த துஷ்ட சக்திகள் எல்லாத்தையுமே வந்து விலக்கி வைக்கலாம். இப்போ நான் மேலே சொன்ன அந்த 3 வீடியோக்களையும் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதோட லிங்க் நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இவை தவிர நம்ம யார்கிட்டையாவது பணம் கொடுத்து அல்லது நகை கொடுத்து அவங்க வந்து நமக்கு திருப்பி தராமல் ஏமாற்றிட்டுருக்குறாங்க அப்படிங்கும்போது அதை நம்ம திரும்ப பெறுவதற்கு, அதாவது அவங்களே நம்மளை தேடி வந்து கொடுப்பதற்குண்டான முருகப்பெருமான் குரிய ஒரு அற்புதமான பரிகாரம் குறித்து சொல்லியிருப்பேன். அது வந்து எந்த நாளில் வேணாலும் செய்யலாம், இன்றைக்கி கூட நீங்கள் செய்கிறதுனாலும் செய்யலாம். அற்புதமான பலன் கிடைக்கும். திருச்செந்தூர் முருகனை மனசில் நினச்சிட்டு நீங்கள் அந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னாவே போதும். அதனுடைய லிங்கையும் கொடுக்குறேன், பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்தை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ வந்து எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும், யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து பீரியட்ஸ் டைமில் இருந்தாலும் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம், வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நம்ம இரவு 8 to 9 மணிக்கு வரக்கூடிய சுக்கிர ஓரையில் வந்துட்டு செய்யலாம். இல்லைன்னா மதியம் 1 to 2 சுக்கிர ஓரை இருக்குல்ல, அந்த நேரத்தில் கூட செய்யலாம். ஒருவேளை உங்களால் அப்படி சுக்கிர ஓரை நேரம் பார்த்து செய்ய முடியாத சூழ்நிலையில் இருந்தீங்கன்னா ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து எந்த நேரத்தில் வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டே ரெண்டு ஏலக்காய் வந்து நமக்கு தேவைப்படுது. அது என்ன ரெண்டுங்கிற எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி தாயாருக்குரிய என்னன்னு பார்க்கும்போது 2. இப்போ 2 நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஏலக்காய் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் எழுதுவதற்கு நமக்கு க்ரீன் கலரில் அல்லது ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. இந்த ரெண்டே ரெண்டு பொருள் தான். இவை தவிர இப்போ வந்து உங்களுக்கு ஒரு துணி வந்து வெள்ளை கலரில் கிடச்சிச்சு, பியூர் ஒயிட்டில் கிடச்சிச்சு, காட்டன் கிளாத்து அல்லது பாலியஸ்டர் அப்படிங்கும்போது அதை வந்துட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். அந்த மாதிரி பியூரான துணி இல்லைன்னா பேப்பர் இருக்குது இல்லையா, ஒயிட் ஷீட்டு, அது கூட நீங்கள் சின்ன சதுர வடிவில் வந்துட்டு கட் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் எங்ககிட்ட பேப்பரும் நீங்கள் சொல்கிற மாதிரி இல்லை, துணியும் இல்லை அப்படிங்கும்போது ப்ளைனாக நான் சொல்கிறத நீங்கள் அப்படியே செஞ்சீங்க அப்படின்னா போதும். இப்போ நீங்கள் அந்த ஏலக்காயும் அந்த பேனாவையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க, நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி. இப்போது நீங்கள் எடுத்து வச்சு இந்த ஏலக்காயில் இப்போ நான் காட்டுற பாருங்க, இது வந்து ஃபெகு சிம்பல் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அபரிமிதமான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடியது. மேலும் சுக்கிர பகவானுக்கு உரியது. சுக்கிரனுக்கு உரிய இந்த வெள்ளிக்கிழமை நாளில் அவருக்கு உரிய இந்த சிம்பலை வரைகிறது சிறப்பு. இதை வந்துட்டு நீங்கள் அந்த ஏலக்காயில் வரைஞ்சி வச்சுக்கோங்க. இப்போ ஏலக்காயினுடைய மறுபுறம் திருப்பி ஸ்ரீம் அப்படிங்கிற மகாலட்சுமி தாயாருக்குரிய பீஜ மந்திரத்தையும் நீங்கள் எழுதிக்கோங்க. பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் பரவாயில்ல, இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. ஒரு பக்கம் இந்த ஃபெகு சிம்பல், ஒரு பக்கம் ஸ்ரீம்ங்கிற வார்த்தை. இதே போலவே நீங்கள் 2 ஏலக்காயிலையும் வந்து எழுதிக்கோங்க. அதன் பிறகு 2 ஏலக்காயும் உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு கண்களை மூடி சுத்தமாக இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா இந்த ஸ்ரீம் அப்படிங்கிற பீஜ மந்திரத்தையே நீங்கள் 27 முறை 108 முறை வந்து சொல்லலாம். இல்லைனா ஆல்ரெடி நான் ஒரு பதிவில் இன்றைக்கி ஒரு மந்திரம் சொல்ல சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை கூட நீங்கள் சொல்லலாம். இல்லைனா ஏகாதசி அப்படின்னாவே ஓம் லக்ஷ்மிபதையே நமக, ஓம் ஸ்ரீதராய நமக, ஓம் மாதவாய நமக, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய இந்த மாதிரி மந்திரத்தையும் வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். இல்லைனா மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். 4 திசைகள்லேருந்தும் என்னிடம் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. I received lots of money, I have lots of money அந்த மாதிரி வந்துட்டு சொல்லுங்கள். I am a powerful money magnet, நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன், என்னிடம் தேவைக்காமல் அதிகமாகவே பணம் சேர்கிறது, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அந்த மாதிரி உங்கள்கிட்ட நிறைய பணம் இருக்கிற மாதிரி நீங்கள் கற்பனையும் பண்ணுங்கள். ஏன்னா இமேஜினேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம பாசிட்டிவாக எந்த அளவுக்கு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து அது ஈஸியாகவே வந்து ஒர்க் அவுட் ஆகும். அதனால் இந்த மாதிரி வந்து கற்பனை பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த ஏலக்காயை அதை நீங்கள் அந்த துணி வச்சுருந்தீங்கன்னா அந்த துணிக்குள்ளே வந்து வச்சு சின்ன முடிச்சு மாதிரி கட்டிக்கோங்க. பேப்பர் வச்சுருந்தீங்கன்னா அந்த பேப்பருக்குள்ளே வச்சு இதை மடிச்சுக்கோங்க. துணியும் இல்லை பேப்பரும் இல்லைங்கிறவங்க அப்படியே இதை டைரெக்டாக எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுருங்க. அதே மாதிரி நீங்கள் இன்னொன்று கூட ரெடி பண்ணி நீங்கள் பீரோவில் வைக்கலாம். இல்லைன்னா இதே ஏலக்காயவே பர்ஸில் ஒன்று, பீரோவில் ஒன்று, ஹேண்ட்பேக்கில் இந்த மாதிரி வைக்கலாம். கணவருடைய பர்ஸில் அந்த மாதிரி கூட நீங்கள் வைக்கலாம். ஏற்கனவே இது போல் ஏலக்காய் பரிகாரம் நம்மளுடைய சேனலில் நிறைய வந்து சொல்லியிருக்கிறேன். இப்போ நீங்கள் அது போல் ஏலக்காய் பரிகாரம் செஞ்சு உங்களுடைய பர்ஸ்லேயோ பீரோலையோ பழைய ஏலக்காய் வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அது இந்த வாரத்தில் தான் வச்சுருந்தீங்க அப்படின்னா அது கூடவே இதையும் சேர்த்து வச்சுருங்க. இல்லை அது எப்போ வச்சேன்னே தெரியாது, அது வாசமே போயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த பழைய ஏலக்காயை நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு இந்த புது ஏலக்காயை வந்து அந்த இடத்துல வச்சுருங்க. இது எத்தனை நாள் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு 15 நாள் வரைக்கும் இருக்கட்டும். அதாவது இந்த தேய்பிறை ஏகாதசியில் வச்சுருங்க. அடுத்து வளர்பிறை ஏகாதசி வரும் இல்லையா, அப்போ நான் முன்கூட்டியே உங்களுக்கு பதிவு போடுவேன். அந்த நாளில் நீங்கள் இந்த ஏலக்காயை தூக்கி ஓடுகின்ற நீர்நிலைகளில் விடுறதோ இல்லை கால்படாத இடத்துல போடுறதையோ நீங்கள் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அந்த நாளில் சக்தி வாய்ந்த அந்த நேரம் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த நேரத்துக்குள்ளர நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து அவசியம் செஞ்சு பாருங்கள். அற்புதமான பணவரவு வந்து ஏற்படும். இது வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறதுனால இன்னும் விசேஷமான பலனை வந்து கொடுக்கும். குறிப்பாக பணத்தடை எண்ணிக்கை நல்ல ஒரு செல்வ வளத்தை அதிகரிக்கும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.